என் வீட்லயே தாமரை மலர்றதா? தாமரை மலரக்கூடாது, தாமரை மலரவே தாமரை மலரவே கூடாது. வேற கோலம் போடுங்க, தாமரை எல்லாம் போடாதீங்க.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
பிரியாணி கடையில கழுவி கவுத்தி வச்ச அண்டாவுல தானா போய் உக்காந்த ஆடு மாதிரி மிஸ்டர் அண்ணாமலை வாண்டடா வந்து வாய கொடுத்திருக்காரு.
இன்னைக்கு வந்து நீட்டை பத்தி எல்லாம் பேசுறாரு. நீட்ல இருக்கிற ஒரு ஃபார்முலாவை சால்வ் பண்ண தெரியுமா அவருக்கு? A plus B whole square formula தெரியுமானே அவருக்கு? இல்ல ட்ரிக்னாமெட்ரி என்னன்னு தெரியுமா? இல்ல ஜாமெட்ரினா என்ன?
Wait a minute. Who are you?
Although maths is not a part of your NEET twenty twenty-two syllabus.
இன்னைக்கு வந்து நீட்டை பத்தி எல்லாம் பேசுறாரு. நீட்ல இருக்கிற ஒரு ஃபார்முலாவை சால்வ் பண்ண தெரியுமா அவருக்கு?
பையன் என்னமா திங்க் பண்றாய்யா, எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கான். இவெல்லாம் ஒரு பெரிய விஞ்ஞானிய பிறக்க வேண்டியவன்.
மிஸ்டர் கோட்டே மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்தாயிரத்துக்கு மிஷின் குடுக்கறேன்னு சொல்லிட்டு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மிஷினை கொடுத்து ஏமாத்தினதுக்கு, அதுக்கப்புறம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மிஷினை கொடுப்பேன் அந்த பில்ல பதிவிடுறேன்னு சொன்னியே, அத வெளியிட்டியா?
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
அப்புறம் ஆடு மேய்ச்சி சம்பாதிச்ச காசுல ஏழை விவசாயியா இருந்து ரஃபேல் வாட்ச் வாங்கினியே, அதோட பில்ல மக்கள் கேட்டாங்களே, அத வெளியிட்டியா?
நாசமா போச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்தா என் வாயாலே உண்மையெல்லாம் புடுங்கிடுவீங்க போல. நான் வரணுங்க மாமா.
ஆருத்ரா நிறுவனத்துக்கிட்ட நீ வாங்கின நூறு கோடி லிஸ்ட்ல வருமா?
வரும், ஆனா வராது.
வரும் ஆனா வராதா?
ஆன்லைன் ரம்மிக்கு தடை போடாம இருக்கிறதுக்காக அந்த ஆன்லைன் நிறுவனங்கள் கிட்ட ஆளுநர் வாங்கின கோடிக்கணக்கான பணம் லிஸ்ட்ல வருமா?
என்ன போக போக மரியாதை ரொம்ப குறையுது. என்ன
உனக்கெல்லாம் என்னத்துக்கு மரியாதை? நீ கெட்ட கெட்டுக்கு உனக்கு ஒரு மாலை, இன்ஸ்பெக்டர் சீட்டு வரையா?
லட்சணத்துல நான் தோசை சுட வரல, இட்லி சுட வரலன்னு வாய்ஸ் சவடால் வேற. அப்புறம் என்ன சொன்னீங்க? பாஜக பிரச்சனைய உருவாக்காது, தீர்வதான் உருவாக்குமா?
அதானே
என்ன
தெரியாம சொல்றேன். இரு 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 போதும் நிப்பாட்டு. விடு.
சரி சொல்லு.
விடுப்பா.
அதுவும் கரெக்ட் தான். பாஜக பிரச்சனைய உருவாக்காது, ஏன்னா பிரச்சனையா பாஜக தான்.
இப்படித்தான் அரசு. இதோட நாலைந்து புகார்கள் வந்து விட்டது. என்ன செய்வது பிரபு?
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி.
திரும்ப திரும்ப சொல்றோம், வாய் இருக்கு மைக் கிடைச்சிருக்குன்னு கண்டதையும் பேசாம பாஜக கட்சியில இருந்து வீடியோ ஆடியோ எதுவும் லீக் ஆகாம பாத்துக்க பாஸ். அதுக்கப்புறம் நானும் ரவுடிதான்ற மாதிரி நானும் தலைவன் தான் நானும் தலைவன் தான் சொல்லிட்டு தெரியாத பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் வண்டியில ஏத்தி விட்டுற போறாங்க.
லூசுங்க பாரு, ஏடா பேசுற லூசுங்க, பைத்தியக்காரனா?
அவங்களுக்கு எல்லாம் தெரியாதுங்க, அவங்க எல்லாம் படிக்காதவங்க. இங்கே கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் படிக்காதவர் தான், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் படிக்காதவர் தான், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் படிக்காதவர் தான்.
நரேந்திர மோடி அவர்கள் படிக்காதவர் தான். அந்த படிக்காத நம்முடைய மேதை நரேந்திர மோடி அவர்கள்
தமிழ் சங்கமத்தை எப்படி நடத்த வேண்டும் என்ற இந்த எண்ணம் நமது பிரதமர் அவர்களுக்கு எப்படி தோன்றியது என்பதை நான் மிகவும் வியந்து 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 கொண்டிருக்கிறேன்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
நதியில் மூழ்கி எழும்பொழுது அவர் கையிலே சரஸ்வதி தேவி வீணையை பரிசு.
சாப்பிடுறா.
என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க?
சார், இந்த இருட்டுல நடக்கிற பல விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுதான் என்னுடைய வேலை.
ஒரு புக்கு கூட நான் படிக்கலையே.
கொஞ்சம் இருங்க சார்.
அனிதாவின் அந்த புறம் கட்டில் சொர்க்கம்.
டீசல் விலை திடுக்கிட வைக்கிறது, பெட்ரோல் விலை பயமுறுத்துகிறது, கேஸ் விலை கவலைப்பட வைக்கிறது, மண்ணெண்ணெய் விலையோ மரண அடி கொடுக்கிறது.
செய்க தரமான செய்க.
செய்கதா செய்கதா.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. ஆக உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
இரும்பு கோட்டை மீது உச்சா போக
உச்சா போறதுக்கெல்லாம் வாழ்க சொல்லிட்டு.
என்ன சிங்கம், என்னங்க சிங்கம்? என்ன கர்நாடகத்தில் அவர் ஒருத்தர் தான் போலீஸ் ஆஃபீஸரா? அங்கேயும் ஐநூறு அறுநூறு பேர் இருக்காங்க. அதில் அவர் ஒருத்தர், அவ்வளவுதானே. அவரே பேசிக்கிறாரு, யாராவது சொல்றாங்களா?
Point boss.
பல்ல விளக்குடா.
நான் ஆடு வளர்க்குறேங்கிறாரு. அது ஆடு வளர்க்குறதுன்னா அது வந்து நீ ஏன் வளர்க்குற? அது பாட்டுக்கு தீனி போட்டால் வளர்ந்துட்டு போகும். என்னமோ இவரே ஒவ்வொரு இன்ச்சு ஆட்டை வளர்க்குற மாதிரி. இது என்னது? ஏதாவது கேஸ் போட்டு நான் ஆடு வளர்க்குறேன், கிட்ட நாலு ஆட்டுக்கு மேலே இல்லை அப்படிங்கிறாரு.
வந்தம்மா அப்படின்னு போயிடணும். சும்மா அந்த அட்வைஸ் பண்ணக்கூடாது, தெரியுதா உனக்கு? போ போ.
அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு மாதம் வந்து கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபாய் என் ஃப்ரெண்ட்ஸே கொடுக்குறாங்கன்றாங்க. அதாவது இவங்க ஃப்ரெண்ட்ஸு வந்து அப்படிப்பட்ட தெய்வீக குணம் கொண்ட ஃப்ரெண்ட்ஸ் வந்து வருஷத்துக்கு ஒரு கோடியே இருபது லட்ச ரூபா கொடுக்குறாங்க.
அதுக்கு பேர் பிச்சை. இது பேர் தான் பிச்சையா?
ரேர் கலெக்ஷன் வாட்ச் பிரியர் ஆட்டுக்கு சம்பந்தப்பட்ட பிரஸ் மீட் வீடியோல இருந்து சில கேள்விகள். உலகத்துல ஐநூறு வாட்ச் மட்டுமே இருக்கிற ரேர் கலெக்ஷனை எந்த பச்சை துண்டு போட்ட விவசாயி வாங்குவாரு? அப்ப நீங்க டுபாக்கூர் விவசாயியா? ரஃபேல் வாட்ச நம்மள தவிர வேற யார் வாங்குவாங்கன்னு சொல்றீங்களே, ஆனா உலகத்துல யார் வேணாலும் அந்த வாட்ச வாங்கலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரியாதா? மொத்தம் ஐநூறு வாட்சுகள்ல ஒரு வாட்ச் மட்டும் எப்படி உங்ககிட்ட வந்துச்சு? அதுதான் கேள்வி. அதுக்கு பதில் சொல்லாம தத்தி மாதிரி ஒளறீங்களே, ஏன் பயமா? ரஃபேல் விமானம் ஏதோ இந்தியாவுல தயாரிக்கப்படுற சங்கி விமானம் மாதிரி பேசியிருக்கீங்களே, இது மத்த நாடுகள்லயும் பயன்பாட்டுல இருக்கு அப்படின்றது உங்க சங்கி மூளைக்கு தெரியாதா?
நான் தேசியவாதி, அதனால ரஃபேல் வாட்ச கட்டியிருக்கேன்னு சொல்ற நீங்க உண்மையான தேசியவாதினா இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் இந்திய அரசு நிறுவனமான இந்த நிறுவனத்தோட வாட்ச தானே கட்டியிருக்கணும். அப்ப நீங்க தேச துரோகியா? அட்லீஸ்ட் ஒரு டைட்டன் வாட்சையாவது வாங்கி உங்களோட தேசப்பற்ற காட்டியிருக்கலாம். பிரான்ஸ் நாட்டோட டசால்ட் ஏவியேஷன் வாட்ச்ல தான் உங்க தேசப்பற்ற காட்டுவீங்களா? ரஃபேல் வந்ததுக்கு அப்புறமா தான் இந்திய ராணுவத்துல ரூல்ஸ் ஆஃப் வார் மாறி இருக்குன்னு சொல்றீங்களே. கால்வான் பள்ளத்தாக்குல சைனா காலனி அமைப்பதும் அருணாச்சல பிரதேஷ் பார்டர்ல இந்திய ராணுவம் குச்சிகளை கொண்டு சண்டை போடுறதும் தான் மாறி போன ரூல்ஸ் ஆஃப் வாரா? ஐநூறு லிமிடெட் எடிஷன் வாட்ச்கள்ல நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வாட்ச நீங்க கட்டிருக்கிறதா பீத்திக்கிறீங்களே. ரஃபேல் ஊழலை மறைக்க பிரச்சாரம் செய்யறதுக்காக தான் இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பர்டிகுலரா கொடுத்திருக்காங்களா? யாரு கொடுத்தா, எங்க வாங்குனீங்க, அதோட ரெசிப்ட் எங்க, அதுக்கு எவ்வளவு வரி கட்டுனீங்க? இந்த கேள்விக்கெல்லாம் உங்ககிட்ட பதில் இருக்கா? ஐயாயிரம் கோடி ரூபாவை அமெரிக்காவுக்கு கொண்டு போனப்ப கண்டுக்காம இருந்தாங்க, இதையும் கண்டுக்க மாட்டாங்கன்னு நினைச்சீங்களா? இல்ல அந்த அஞ்சாயிரம் கோடி ரூபாயில தான் இந்த பத்து லட்சம் ரூபாய் வாட்ச வாங்குனீங்களா? சுருக்கமா கேட்கணும்னா ஆடு மேய்க்கிற ஒருத்தருக்கு பத்து லட்சம் ரூபாயில வாட்ச் எப்படி வந்துச்சு? ரஃபேல் ஊழலை மறைக்க கொடுக்கப்பட்ட கமிஷனா? அமெரிக்காவுக்கு கொண்டு போன ஐயாயிரம் கோடி ரூபாயில வாங்கின பர்சனலான விஷயமா? ஹனி டிராப் பண்ணி தொழிலதிபர்கள் பாஜகவினர் கிட்ட பறிக்கப்பட்ட பணத்துல வாங்கினதா?
ஆட்டுக்கார வேலன் திரு முன்னாமலை அவர்களை வந்து மேடை கிளக்கிறோம். Sir welcome sir.
கொஞ்சம் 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 தள்ளிக்கணும். கொஞ்சம் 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 கொஞ்சம்.
வாங்க சார்.
தங்கம் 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 தங்கம்.
சார் அவங்க ஐயா சார் சார்
நீங்க படிச்சிருக்கீங்க, நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. வேண்டாம் வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம் தங்கம், வேண்டாம் வேண்டாம்.
சார் அமிர்தாஞ்சன் எடுத்தேன் சார், கீழே விழுந்துருச்சு.
Okay okay.
இப்போ வந்து நீங்க எத்தனை நாள் புக் சார் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஆடியன்ஸ் ஒரே தொல்லை பண்றாங்க கேட்க சொல்லி, அதை உங்க வாயிலே சொல்லுங்க.
நான் ஒரு ஐந்து லட்சத்தை தாண்டி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி முப்பதாயிரத்தி நாற்பதாயிரத்தி அப்படி புக் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இந்தாங்க இந்தாங்க இப்போ இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா புக்கை படிச்சு கிளம்புங்க ப்ளீஸ்.
அண்ணாமலை வந்து நாகரிகமற்ற அரசியல்வாதி. அவன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, கழுதை வந்து ரொம்ப லாங் டைம் பொதி சுமக்கும். அண்ணாமலை பொதி சுமக்கவே மாட்டான். சரி, இவ்வளோ யோக்கியமாக பரமபுத்திர மாதிரி பேசுகிறான் அண்ணாமலை. அதாவது வந்து சாதாரண போஸ்டிங் கிடையாது. இவன் நல்ல ஐபிஎஸ் படித்தவன், கர்நாடகத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டான். அந்த பதவியை இவனா ராஜினாமா பண்ணானா இல்லை ராஜினாமா பண்ண வச்சாங்களா? என்ன பின்னணி? நீ ஐபிஎஸ் படித்தவன், டெவலப்மெண்ட் போக வேண்டியது தானே. இன்னைக்கு உயர்ந்த பதவியில் உள்ளவன், நீ ராஜினாமா பண்ணல. நீ கர்நாடகத்தில் ஏகப்பட்ட அயோக்கியத்தனம் பண்ணியிருக்க. ஆனாலும் உன்னை வார்ன் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. நீனா ராஜினாமா பண்ணிட்டீன்னா உன்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, நாங்களாம் வந்து ராஜினாமா பண்ண வைக்கணும்னா உன்னை கண்டதுண்டமாக்கிடுவோம் அப்படின்னு அண்ணாமலைக்கு வார்ன் பண்ணிட்டாங்க. அதனால தான் என்ன பண்ணலாம்னா அடைக்கலாம், பிஜேபியில் அடைக்கலம் பூந்துட்டான். வேற ஒன்றும் பிரம்மபுத்திரனே கிடையாது.
அதனால தன்னுடைய அயோக்கியத்தனங்களை மறைக்கிறதுக்கு இங்கே உள்ள சில ஆதிக்க சக்தியும் கூட இணைஞ்சுக்கிட்டு அண்ணாமலை என்ன பண்றாரு, நான் வந்து கிழக்கே உதிக்கும் சூரியனை மேற்கே உதிக்க வச்சிடும் அப்படின்னு சொல்கிறான். இன்னும் கொஞ்ச நாள் தான், இன்னும் ஒரு ஆறு மாதம் தான். அதுக்கப்புறம் அண்ணாமலை, அமித்ஷா, மோடி இந்த மாதிரி உள்ளவங்களாம் இருக்கிற இடமே தெரியாமல் போயிடுவாங்க. Wash out.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.